வலைவிரித்த செவ்வந்தி இறங்க மறுத்த போலீஸ் அதிகாரி செவ்வந்தி ஆபரேஷன் பகுதி 2. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட அறுவர் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் விசாரணைக்காக CID-யினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கொழும்பு அலுத்கடை நீதிமன்றத்துக்குள் பாதாள குழு உறுப்பினர் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பிரதான மூளையாளியாக இசாரா செவ்வந்தி கருதப்படுகின்றார். மேற்படி கொலை சம்பவத்துக்கு பிறகு இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பியோடுவதற்கு பாதாள குழு உறுப்பினர் ஃபெக்கோ சமன் என்பவரே வெளிநாட்டில் இருந்தவாறு ஏற்பாடுகளை செய்துள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. மத்துகம பகுதிக்கு சென்ற செவ்வந்தி தனது முடியை கட்டையாக வெட்டிக்கொண்டு ஆள் அடையாளத்தையும் மாற்றியுள்ளார். அதன் பின்னரே யாழ் சென்று அங்கிருந்து படகு மூலம் இந்தியா சென்றுள்ளார். சுபுன் என்பவரே அவரை காரில் யாழுக்கு அழைத்துச் சென்றுள்ளார். JK பாய் என்ற ஆள்கடத்தல்காரரை யாழில் இருந்து இந்தியா தப்பி செல்வதற்குரிய ஏற்பாடுகளை செய்துள்ளார். இந்தியாவில் இருந்து ரயில் மூலம் நேபாளம் சென்றுள்ளார். அங்கு தலைமறைவாகியிருந்த நிலையிலேயே செவ்வந்தி உள்ளிட்ட அறுவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியான ரொஹான் ஒலுகலவே இந்த ஆபரேஷனுக்கு நேபாளம் சென்றிருந்தார். போலீசுக்குள் பாதாள குழுவுக்கும் உதவக்கூடிய உளவாளிகள் இருக்கக்கூடும் என்பதால் தனக்கு வைரஸ் காய்ச்சல் என்ற தகவலை பரப்பிவிட்டு வீட்டில் இருந்து சிகிச்சை பெறுவது போல் தோற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார். அவர் வெளிநாடு சென்ற பிறகு உள்நாட்டிலும் அவரது தொலைபேசி இயங்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.